தமிழ் சினிமாவில் தனுஷ், ஸ்ரீகாந்த் உள்ளிட்டோரை வைத்து படம் இயக்கியவர்தான் இயக்குனர் எஸ்.எஸ். ஸ்டான்லி. இவர் ஸ்ரீகாந்த், ஸ்னேகா நடிப்பில் வெளியாகி நல்ல படம் என பேசப்பட்ட ஏப்ரல் மாதத்தில் திரைப்படம் மூலமாக தமிழ் சினிமாவில் இயக்குநராக அறிமுகமானார். இதன்பின் தனுஷை வைத்து புதுக்கோட்டையிலிருந்து சரவணன் திரைப்படத்தை இயக்கினார். இந்த படமும் தமிழ் சினிமாவில் பேசப்பட்ட படமாக அமைந்தது. அதன்பின் ஸ்ரீகாந்தை வைத்து மெர்க்குரி பூக்கள், கிழக்கு கடற்கரை சாலை என 2 படங்களை இயக்கியவர். அதன்பின் இயக்குனர் பணியை விடுத்து நடிகரானார். அதன்படி பெரியார், மணிரத்னத்தின் ராவணன், விஜய் சேதுபதியின் ஆண்டவன் கட்டளை, மகாராஜா உட்பட பல படங்களில் துணை நடிகராகவும் நடித்திருக்கிறார். கடைசியாக மகாராஜா படத்தில் நடித்திருந்த நிலையில் கடந்த சில ஆண்டுகளாக சிறுநீரக பாதிப்பால் அவதிப்பட்டு வந்த இயக்குனர் ஸ்டான்லி அதற்காக சிகிச்சையும் பெற்று வந்தார். அவருக்கு நடிகர் தனுஷ் மருத்துவ உதவிகள் செய்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில்தான் அவரது உடல்நிலை மோசமடைந்து இன்று அதிகாலை எஸ்.எஸ். ஸ்டான்லி உயிர் பிரிந்தது. அவரது மறைவுக்கு திரையுலகினர் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.